சுவாசம் பதிப்பகம் வழங்கும் வானதியின் தென்னிந்திய திருமணச் சடங்குகள், தென்னிந்திய இனக்குழுக்களின் திருமணச் சடங்குகளை பதிவு செய்யும் புத்தகம். புத்தகத்தை பெற திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
ராமருக்கு நாங்கள் செருப்பு மாலை அணிவிக்கவில்லை என்று திக காரங்க இப்ப சொல்லிட்டு இருக்காங்க.
அது தப்பு. திகாக்காரங்க செருப்பு மாலை அணிவிச்சாங்க, நாகர்கோவிலில் தீய வச்சு கொளுத்துனாங்க, இதெல்லாம் அவங்க செஞ்சுருக்காங்க. அது உண்மை, அதை யாரும் இல்லை என்று சொல்ல முடியாது. நான் சொல்கிறேன்,
நீங்க பெரியார் அவர்களை எத்தனை முறை சந்திச்சிருக்கீங்க?
பெரியாரை நான் வந்து பல முறை சந்திச்சிருக்கேன். பெரியார் பக்கத்தில் தான் நான் உட்கார்ந்துருந்தேன். நான் பேச முடிச்சு வந்த உடனே மணியம்மை என்னை கூப்பிட்டு விட்டாங்க. மணியம்மை கூப்பிட்டு என்கிட்ட பேசினாங்க, சில விவரங்கள்லாம் கேட்டாங்க, என்னை பற்றி விவரங்கள் கேட்டாங்க. நான் எல்லாம் சொன்னேன். நீங்கள் சிமெண்ட் ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறீங்க, இந்தியா சிமெண்ட்ஸில் வேலை பார்க்குறீங்க, அது ஒரு பிராமின் கன்ஸ்ட்ரக்ஷனாக கம் கம்பெனி ஆச்சே, நீங்கள் அதில் இருந்துக்கிட்டு எப்படி எங்கள் கூட்டத்துக்கு வந்து பேச வந்தீங்க? நான் அந்த பெரியாருங்கிற பட்டம் வர வரைக்கும் அவருக்கு சங்கடம். எல்லாத்துக்கும் மேலே அவர் சாதி பெயராகிய நாயக்கர் என்ற பெயரிலே அவருக்கு தனி ஒரு அபிமானம் உண்டு உண்டு.
உண்டு.
அதை நான் இந்த நாயக்கர் அவர்களே என்று அழைத்ததில் நான் கண்டுபிடித்தேன்.
ஆனா ஒரு பொதுக்கூட்டத்துல நான் என்னுடைய சாதி பெயர் துறக்கிறேன், எல்லாரும் வந்து
அது சொல்லியிருக்காரு அவர், நான் ஜாதி பெயரை துறக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ஜாதி அபிமானத்தை துறக்கல. நாற்பத்தி மூணு பேர்களை கொளுத்திய நிலைச்சுவாண்டார் ஒரு நாயுடு நாயக்கர், இவருடைய சொந்தக்காரர். அதுக்காக கொஞ்சம் மறை தன்னுடைய க அரசியலையெல்லாம் மறைத்து விட்டு அவருக்கு ஆதரவாக நடந்தார்.
சாதிதான் காரணமா?
சாதிக்கு அவர் அபிமானம். பார்ப்பனர்களுக்கு அடுத்த தட்டிலே இருக்கக்கூடிய மேல் ஜாதிக்காரர்களுக்காகத்தான் அவர் அரசியல் நடத்துகிறாரே தவிர தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக அல்ல என்று அவர் பேசினார்.
அம்பேத்கரே சொல்லியிருக்காரா?
அம்பேத்கர் சொன்னார்.
இதுக்கு இடைப்பட்ட காலத்துல ஒரு மிக ரொம்ப முக்கியமான ஒரு சர்ச்சை என்பது ராமருக்கு நாங்கள் செருப்பு மாலை அணிவிக்கவில்லை என்று திக காரங்க இப்ப சொல்லிட்டு இருக்காங்க.
அது தப்பு. திகாக்காரங்க செருப்பு மாலை அணிவிச்சாங்க, அப்புறம் கடைசியில் நாகர்கோவிலில் தீய வச்சு கொளுத்துனாங்க, இதெல்லாம் அவங்க செஞ்சுருக்காங்க. அது உண்மை, அதை யாரும் இல்லை என்று சொல்ல முடியாது. நான் சொல்கிறேன்,
ம் நீங்க பெரியார் அவர்களை எத்தனை முறை சந்திச்சிருக்கீங்க?
பெரியாரை நான் வந்து பல முறை சந்திச்சிருக்கேன். அப்போ காங்கிரஸுக்கும் பெரியாருக்கும் எழுதப்படாத ஒரு கூட்டணி இருந்தது இல்லையா? அதனால அடிக்கடி அவர் கூட்டம் நடத்துகிற போதெல்லாம் அந்த கூட்டத்தை நாங்கள் போய் இருந்து கூட்டத்தை நடத்தி அந்த பெரியாருடைய கூட்டத்தில் கலவரம் கலவரம் வந்து விடாமல் அவரை பாதுகாப்பாக வேனில் ஏற்றி விடுறது எல்லா வேலைகளையும் நாங்கள் செஞ்சுருக்கோம். திராவிட கழக மகாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் நடத்தினாங்க. அந்த மகாநாட்டில் திராவிடர் கழக மாவட்ட செயலாளர், நெல்லை மாவட்ட செயலாளர் நட்சத்திரமும் முன்னாள் செயலாளர் தியாகராஜன் என்கிட்ட வந்து நீங்கள் பேசணும் சார் அப்படின்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. சரி நான் பேசுகிறேன்னு. எப்போ பேசணும்? முதல் நாள் மகாநாட்டில் கடைசி பேச்சாளர் நீங்கள் தான் அப்படின்னாங்க. சரின்னு போனேன், நான் பேசினேன்.
அதில் பேர் பெரியார் அவர்களை அழைத்து மேடையில் பேசினேன். நாற்பத்தைந்து நிமிடம் பேசினேன். பேச்சுன்னா கலகலப்பான பேச்சு. இப்போ கூட அப்போ நான் ரொம்ப இளைஞனாக இருப்பேன், கம்பீரமான தோற்றம். பெரியார் ராமசாமி நாயக்கர் அவர்களே அப்படின்னு அழைத்து தான் நான் பேசினேன். தந்தை பெரியார் ராமசாமி நாயக்கர் அவர்களே என்று அழைத்து பேசினேன். நாயக்கர் அவர்களே என்று அழைத்து பேசினேன். பலமுறை அவர் பேர் அப்படி சொல்லி பேசினேன்.
ம்
அருமை தலைவர் காமராஜ் அவர்களுக்கு எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் ஆதரவு தந்து கொண்டிருக்கிற பெருமதிப்பிற்குரிய பெரியார் ராமசாமி நாயக்கர் அவர்களை வரவேற்று அவர்களை பாராட்டி அவர்களுக்கு என்னுடைய கை பாராட்டுதலை கொடுத்து அவரை வரவேற்பதற்காக இந்த மேடைக்கு நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு முதல்ல பேசினேன். தொடர்ந்து பேசினேன். பல முறை பெரியாரை தந்தை ராமசாமி நாயக்கர் என்று தான் சொல்லி நான் பேசினேன். ஒரே வரவேற்பு, கலகலப்பாக இருந்தது. என் பேச்சுக்கு அப்புறம் சாப்பாட்டுக்காக இடைவெளி விட்டு விட்டார்கள். அதுக்கப்புறம் நானும் வந்துட்டேன். பெரியார் என் ப பக்கத்தில், நான் பெரியார் பக்கத்தில் தான் நான் உட்கார்ந்துருந்தேன். நான் பேசி முடிச்சு வந்த உடனே மணியம்மை என்னை கூப்பிட்டு விட்டாங்க. மணியம்மை கூப்பிட்டு என்கிட்ட பேசினாங்க. சில விவரங்கள்லாம் கேட்டாங்க, என்னை பற்றி விவரங்கள் கேட்டாங்க. நான் எல்லாம் சொன்னேன். நீங்கள் சிமெண்ட் ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறீங்க, இந்தியா சிமெண்ட்ஸில் வேலை பார்க்குறீங்க, அது ஒரு பிராமின் கன்ஸ்ட்ரக்ஷனாக கம் கம்பெனி ஆச்சே, நீங்கள் அதில் இருந்துக்கிட்டு எப்படி எங்கள் கூட்டத்துக்கு வந்து பேச வந்தீங்கன்னா, நான் வந்து ஒரு காங்கிரஸ்காரன், காமராஜுடைய கட்சியில் இருக்கிறவன், காமராஜுடைய ஆள், காமராஜுக்காக நான் எங்கே வேணாலும் வருவேன், எங்கே வேணாலும் பேசுவேன். கம்பெனிக்கு செய்ய வேண்டிய வேலையை கொஞ்சம் கூட குறைவில்லாமல் சரியாக செய்துவிட்டுத்தான் நான் வந்திருக்கிறேன். கம்பெனிக்கு என்ன வேணும், அவர்கள் வேலையை செய்ய வேண்டும். இப்போது நான் பொதுநலவாதியாக வந்திருக்கிறேன், ஆகவே என்னை கம்பெனி ஒன்றும் கேட்காது அப்படின்னு நான் சொன்னேன்.
ம் அந்த பொதுவெளியில எங்களுக்கு தெரியாத ev ramaswamy நாயக்கர் அவர்களுடைய மறுபுறம் என்றால் என்ன சொல்லுவீங்க?
ராமசாமி நாயக்கரை பேசுகிற போது நாயக்கர்னு சொல்லிட்டேன்னா உடனே தீக்காக்காரங்க கூட்டம் முடித்து நான் என் வீட்டுக்கு சாப்பிட போயிட்டேன். அவங்க மாநாட்டு சாப்பாடு சாப்பிட போயிட்டாங்க. அங்கே சாப்பாடு முடிஞ்ச உடனே பெரியார்கிட்ட போய் அந்த கருப்பு சட்டை போட்டவங்கெல்லாம் நம்ம செயலாளர், மாவட்ட செயலாளர் நட்சத்திரம், அப்போ வள்ளியூர்காரர் நட்சத்திரமும் தியாகராஜனும் ஒரு பாப்பான மேடையில் பேச விட்டது ரொம்ப தப்பு அப்படின்னு அவர்கிட்ட போய் சொன்னாங்க. என்னப்பா தப்பு, அவர் என்ன தப்பாக பேசிட்டாரு அப்படின்னு பெரியார் கேட்டார்.
கேட்கிறாரு.
அவர் கேட்டார். கேட்ட உடனே இவங்க சொன்னாங்க, நாயக்கர் அவர்களே என்று உங்களை அழைத்து பேசிட்டாரு, அப்படி அவர் ஒரு பாப்பா உங்களை நாயக்கர் அவர்களேன்னு அழைக்கலாமா அப்படின்னு அவர் கேட்டாங்க. அப்போ இவங்க கேட்டாங்க. உடனே பெரியார் சொன்னார், நான் என்ன நாடாரா, நாயக்கர் தானே, அதனால தான் என்ன நாயக்கரேன்னு கூப்பிட்டுருக்காரு, இதில் என்ன தப்பு அப்படின்னு அடுத்தாப்புல எனக்கு சப்போர்ட்டாக கேட்டார்.
ம்
அந்த அகல இவங்கெல்லாம் ஓடி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு செய்தி எனக்கு தெரிந்தது.
நாயக்கருங்கிற பெயரை போடாமல் கொஞ்ச காலம் பெரியார் தன் பெயரை ராமசாமி என்று போட்டு கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் பெரியார் பட்டத்தை பெண்கள் அவருக்கு கொடுக்கல, ஒரு பட்டமும் இல்லை, வெறுமனே ராமசாமி ராமசாமின்னு இருந்தார். என்னடா செய்யறது, ஒரு பட்டமும் இல்லையான்னு பரிதவித்துக் கொண்டிருக்கிற காலத்தில் தான் dravidar kazhagam பெண்கள் சென்னையில் ஒரு கூட்டம் போட்டு அவருக்கு பெரியாருங்கிற பட்டத்தை கொடுத்தாங்க. அந்த பெரியாருங்கிற பட்டம் வர வரைக்கும் அவருக்கு சங்கடம். எல்லாத்துக்கும் மேலே அவர் ஜாதி பெயராகிய நாயக்கர் என்ற பெயரிலே அவருக்கு தனி ஒரு அபிமானம் உண்டு உண்டு.
உண்டு.
அதை நான் இந்த நாயக்கர் அவர்களே என்று அழைத்ததில் நான் கண்டுபிடித்தேன்.
ஓகே. ஆனா ஒரு பொதுக்கூட்டத்துல நான் என்னுடைய சாதி பெயர் துறக்கிறேன், எல்லாரும் வந்து
அது சொல்லியிருக்காரு அவர், நான் ஜாதி பெயரை துறக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ஜாதி அபிமானத்தை துறக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணாதுரை அவர்கள் தலைமையில் அவர் முதலமைச்சராக ஆட்சி பொறுப்பை ஏற்ற காலத்தில் கீழவன்மணி கிராமத்தில் ஒரு நாயுடு நிலச்சுவான்தாராக இருந்து கொண்டு நாற்பத்தி மூன்று பேர்களுக்கும் மேற்பட்ட உழவர்களை, அவர்கள் வீட்டு குழந்தைகளை, அவர்கள் வீட்டு பெண்களை ஒரு சின்ன குடிசையில அடைத்து மண்ணெண்ணையும் பெட்ரோலையும் ஊற்றி கொளுத்தினார்கள் அல்லவா? அந்த நேரத்தில் அந்த நிலச்சுவான்தார் ஒரு நாயுடு என்பதற்காக அவருக்கு ஆதரவாக ஜாதி அபிமானத்தில் ராமசாமி நாயக்கர் என்ன பேசினார்? எதுக்காக நீங்க கூடுதலாக கூலி கேட்குறீங்க? தர்ற கூலியை வச்சுட்டு வாழ்றதுக்கு வாழ்க்கையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அவர்களெல்லாம் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள், பள்ளரும் பறையரும் தான். ஆதி திராவிடர்னு அவங்க பேரை வச்சுக்கிட்டாங்க. அதே ஒரு தப்பு. அதை பற்றி நான் பின்னால் ஒரு தடவை எந்த போது நான் பேசுகிற போது பேசுகிறேன். அப்படி நீங்கள் எல்லாரும் எழுத்து கேட்குறீங்க, சம்பளம் கொடுத்த சம்பளத்தில் வாழ பழகி கொள்ளுங்கள். சம்பளம் அதிகமாக கேட்க, அவன் அதிகமாக ஒன்றும் கேட்கல, கொஞ்சம் கேட்டாங்க. இன்னும் அழகாக சொல்கிறதா இருந்தால் அவங்க வயலில் விளையிற நெல் வரப்பில் உதறதுக்கு காணாது அவங்க கேட்ட சம்பளம். அதை கொடுக்க முடியாது என்று சொன்னதோடு மாத்திரமல்ல, கேட்டவர்கள் நாற்பத்தி மூன்று பேர்களை கொளுத்தினார்கள். நாற்பத்தி மூணு பேர்களை கொளுத்திய நிலச்சுவான்தார் ஒரு நாயுடு நாயக்கர், இவருடைய சொந்தக்காரர். அதுக்காக கொஞ்சம் மறை தன்னுடைய க அரசியலையெல்லாம் மறைத்து விட்டு அவருக்கு ஆதரவாக நடந்தார்.
சாதிதான் காரணமா?
சாதிக்கு அவர் அபிமானம்.
ஆனா இப்போ திக காரங்களாக இருக்கட்டும், திமுக காரங்களாக இருக்கட்டும், ஒட்டுமொத்தமாக திராவிட கூட்டம் என்ன கிளைம் பண்றாங்கன்னா பெரியார் தான் சாதியை ஒழிச்சாரு, பெரியார் மட்டும் இல்லைன்னா இங்க வந்து சாதி என்பது பார்க்கும் இடமெல்லாம் அப்படியே வளர்ந்து நின்றுக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த கிளைம்
சாதி எங்க ஒழிச்சிருக்காரு பெரியார்? சாதி எங்க ஒழிஞ்சிருக்கு? எங்க சாதி போயிருக்கு? சாதி அப்படியே தான் இருக்கு. சாதி ஒழியவே இல்லை. சாதியை ஒழிக்கவும் முடியாது முடியாது.
முடியாது.
அது எந்த கொம்பனாலும் முடியாது. பெரியார் சாதியை ஒழிப்பேன்னு கிளம்பல, பாப்பான ஒழிப்பேன்னு தான் கிளம்பினார். பார்ப்பனர்களை அழிப்பேன் என்று தான் அவர் கிளம்பினாரே தவிர சாதிகளை ஒழிப்பேன்னு சொல்லலை. அதிலும் அவரை பொறுத்த மட்டில் தாழ்த்தப்பட்ட சாதிகளுக்காக அவர் கொஞ்சம் கூட கையசைச்சது கிடையாது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுக்கு பின்னால பெருமதிப்பிற்குரிய பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் சென்னைக்கு வருகை தந்த பொழுது கன்னிமரா லைப்ரரியில் நிருபர்கள்ட்ட அவர் பேட்டி கொடுத்தார். நிருபர்கள் கேள்வி கேட்டாங்க, நீங்கள் எப்படி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு முன்னேற்றம் வேண்டும் என்பதற்காக இயக்கம் நடத்துகிறீர்களோ அதுபோல தமிழ்நாட்டிலே பெரியார் ராமசாமி நாயக்கர் அவர்கள் கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், அதை பற்றி உங்கள் கருத்து என்ன என்று கேட்டார்கள். உடனே அம்பேத்கர் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக பேசினார், ரொம்ப அழகாக பேசினார். ராமசாமி நாயக்கர் நடத்துகிற போராட்டம் தாழ்த்தப்பட்ட மக்களின் முன்னேற்றத்திற்காக அல்ல, பார்ப்பனர்களுக்கு அடுத்த தட்டிலே இருக்கக்கூடிய மேல் ஜாதிக்காரர்களுக்காகத்தான் அவர் அரசியல் நடத்துகிறாரே தவிர தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக அல்ல என்று அவர் பேசினார்.
அம்பேத்கரே சொல்லியிருக்காரா?
அம்பேத்கர் சொன்னார். இதையெல்லாம் மக்களுக்கு தெரியாமல் போய்விட்டது, மக்களிடத்தில் சொல்லுவதற்கு யாரும் இல்லை.
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா சார், இந்த கம்யூனிஸ்ட் சிந்தனை கொண்டவர்கள், திராவிட சிந்தனை கொண்டவர்கள் பெரியார் படத்தை போடுவாங்க, பக்கத்துலேயே அம்பேத்கர் படத்தை போடுவாங்க, பக்கத்துலேயே கார்ல் மார்க்ஸ் படத்தை போடுவாங்க.
இப்போ எல்லார் படத்தையும் போட்டுக்கிறாங்க, போட்டு போறாங்க. காமராஜ் படத்தையும் போட்டிருக்காங்க, எல்லார் படத்தையும் போடுறாங்க. ஒரு பெரிய லீடரா நீங்க வந்தீங்கன்னா உங்க படத்தையும் போடுவாங்க.
இல்ல இந்த முரண்
உங்களால பத்து ஓட்டு கிடைக்கும்னு சொன்னா உங்க படத்தையும் போடுவாங்க.
பெரியார் படத்தையும் அம்பேத்கர் படத்தையும் பக்கத்து பக்கத்துல வைக்கிறது ஒரு
பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் ஏகப்பட்ட கொள்கை வேறுபாடு உண்டு. அம்பேத்கர் திராவிட கொள்கையை ஏற்றுக்கொண்டவர் இல்லை, ஆரிய திராவிட கொள்கையை அவர் ஏற்றுக்கொண்டவர் இல்லை. ஆரியர்கள் இந்தியாவுக்கு வந்தார்கள் என்று சொல்லுவது சுத்த ஹம்பக் என்று பேசியவர். Hypothesis of Aryan innovation should be thrown to the waste bin என்று அம்பேத்கர் சொன்னார். ஆரியர்கள்னு யாருமே இந்தியாவிற்குள் வரவில்லை என்று ஆணித்தரமாக பேசியவர் டாக்டர் அம்பேத்கர் தான். துணிச்சலோடு பேசினார். ஆரியனும் கிடையாது, அங்க இருக்கிற பிராமணன் பூராவும் இங்க உள்ளவன் தான், இங்க வேதத்தை சொன்னவன் பூராவும் இங்க உள்ளவன் தான், அவர்கள் வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள் இல்லை என்று பேசினார். இன்றைக்கு அம்பேத்கர் இயக்கம் நடத்துகிறவர்கள், அம்பேத்கரை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறவர்கள் எல்லாம் ஆரிய திராவிடம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய தலைவர் அம்பேத்கர் அப்படி பேசவில்லை என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன்.
சார், இந்த நாத்திகம், பிராமண எதிர்ப்பு இதெல்லாம் உங்களுடைய காலத்துல உங்களுடைய சிறு வயதுல அதிகமாக இருந்ததா இப்போ இல்லைன்னா இப்போ அதிகமாக இருக்கா?
அந்த காலத்தில் இருந்தது, ஆனால் இப்போ அதை விட இப்போ அதிகமாக இருக்கு.
அதிகமாக இருக்கு.
காரணம் என்னன்னா, ஆட்சியில் இந்த நாத்திகத்தில், இந்த பார்ப்பன எதிர்ப்பில் இதிலெல்லாம் ரொம்ப ஈடுபாடு உள்ளவர்கள் ஆட்சியில் இருக்காங்க. அதனால நிறைய பேர்கள் அதை பற்றி பேசுகிறாங்க. அவருடைய கூட்டணி கட்சியினர்லாம் பேசுகிறாங்க. சில சமயத்தில் காங்கிரஸ்காரர்களே பேசுகிறார்கள்.
கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்களும் பேசுகிறார்கள். ஆகவே அந்த பேச்சு இருந்து கொண்டே இருக்கிறது. எப்பொழுதும் போல அதற்கு எதிர்ப்பு இல்லை, அப்பவும் இல்லை, இப்பவும் இல்லை.
ஓகே, இப்போ என்ன ஒரு கருத்து பரவலாக பாஜகவினர் பேசிட்டு இருக்காங்கன்னா சார், முன்னொரு காலத்துல நாங்க வந்து ராமரை செருப்பால் அடிச்சோம் அப்படின்ட்டு பெருமையா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து இல்ல இல்ல நாங்க பண்ணவே இல்லை அப்படிங்கிறாங்க.
ராமனுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பெருமை, சீர்மை, சிறப்பு, உயர்வு, தகுதி இவற்றையெல்லாம் பார்த்து ஜகா வாங்குகிறார்கள், கொஞ்சம் பின் வாங்குகிறார்கள். ஆனால் உண்மையிலேயே அடித்தார்கள். பெரியாரே சொல்றார், ராமனை தீய வச்சு கொளுத்தணும்னு பல முறை பேசியிருக்கிறார். ஆகையினால இல்லைன்னு சொல்ல முடியாது.
உங்களுக்கு ஆஹ் பெரியார் அவர்களுக்கு இருக்கக்கூடிய மறுபக்கம் தெரிந்திருக்கும், அதை மக்களுக்கு தெரியாத ஒரு ஏதாவது ஒரு மறுபக்கம் சொன்னா
அது நிறைய இருக்கு, அது தனி சப்ஜெக்ட், அது பெரிய சப்ஜெக்ட்.
ஒன்று ரெண்டு சொன்னா நல்லா இருக்கும் சார்.
இல்லை, அது நிறைய இருக்கு. அவருடைய சொந்த வாழ்க்கை, அவருடைய பொது வாழ்க்கை எல்லாத்திலையுமே இருக்கு. எல்லாரும் திராவிட கழகத்தை சேர்ந்தவங்க, நம்ம வீரமணி எல்லாரும் பெரியாருக்கு ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. தமிழ்நாட்டில் தேசிய இயக்கத்தை தோற்கடித்து தமிழகத்தில் தேசிய இயக்கத்தை எழுந்திருக்க விடாமல் செய்ததில் பெரியாருக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு. கண்ணாபின்னான்னு பேசியிருக்கார், கண்டபடி பேசியிருக்கிறார். அவர் ஒரு வயதானவர், பெரியவர், அரசியல் ரொம்ப காலமாக இருக்கார் என்பதற்காக அவருக்கு கொடுத்த மதிப்பு, மரியாதை, சிறப்பு இவற்றையெல்லாம் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு கண்ட மாதிரி பேசியிருக்கார். அசிங்கமாகவும் பேசியிருக்கார், ஆபாசமாகவும் பேசியிருக்கார்.
ம்
சரி, வயதான மனுஷன் பேசிட்டு போறாருயா அப்படின்னு எல்லாரும் தமிழ்நாட்டு மக்கள் விட்டு விட்டார்கள். இன்னொரு செய்தி, நான் திருநெல்வேலியில் சந்திப்பிள்ளையார் கோயில்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே ஒரு கூட்டம், தீக்கா கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துக்கு நான் போயிருக்கேன். நான் எல்லா கூட்டத்துக்கும் போவேன். அந்த கட்சிக்காரங்கள்லாம் என்னை கூப்பிட்டு வரவேற்று முன்ன வாங்க அப்படிம்பாங்க. நான் ஒரு ஓரமாக உட்காந்து கேட்பேன். எல்லா கட்சிக்காரர்களும் எனக்கு நண்பர்கள். கட்சிக்காரர்களிடத்துலேயும் யாரிடத்திலுமே எனக்கு தகராறு கிடையாது. அரசியல் வேற, நட்பு வேற. அது பெரியார் ராஜாஜி நட்பு மாதிரி தான் நான் எல்லா கட்சிக்காரங்கிட்டையும் ரொம்ப நட்பாக இருப்பேன். அதனால் நான் அங்கே போயிட்டு திருப்பி வாரேன். வர்றபோது ஒருத்தன் இன்னொருத்தர்கிட்ட கேட்குறாரு, என்னையா ரொம்ப தாறுமாறாக பேசிவிட்டாரே அவர் அப்படின்னு. ஆமையா, இவருக்கு வேறு வேலை இல்லை, பாப்பாங்கப்பான்னு சொல்கிறாரு. அவங்க பாட்டுக்கு அவங்க ஒரு ஓரத்தில் படிச்சுட்டு வேலை கிளைக்கு போயிட்டுருக்கான், அவங்கள இவர் பேசி இப்போ என்ன ஆக போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகவே பெரியார் பேச்சை அப்படியே கேட்கல. நான் இன்னொரு செய்தி சொல்கிறேன். பெரியார் பேச்சை அப்படியே கேட்டிருந்தாங்கன்னு வச்சுக்குவோம். தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் பெரியார் சொன்னதை அப்படியே ஏற்றுக்கொண்டிருந்தால் மூன்று சதவீதம் பேர், மூன்று விழுக்காடு பேர் பிராமணர் இருக்கான்னா, அந்த மூன்று விழுக்காடு பிராமணர்களுக்கு எதிராக தொண்ணூத்தேழு விழுக்காடு பிராமணர் அல்லாதாரும் ஒன்று சேர்ந்திருக்கணும்ல. அப்படி சேர்ந்திருக்காங்களா? அப்படி பெரியார் கூட சேர்ந்து பாப்பா ஒழிகன்னு போயிட்டாங்களா? அப்படி போகலை. தேவையில்லாமல் அவர் ஏசுகிறார் என்றுதான் பலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள், பேசிக்கொண்டிருக்கிறார்கள்.
இதற்கிடையில annamalai அவர்கள் குறிப்பிட்ட ஒரு சம்பவம், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல முத்துராமலிங்க தேவர் அவர்கள் அண்ணாதுரையை பார்த்து பேசின அந்த ஒரு பேச்சு என்பது ரொம்ப சர்ச்சையாக மாறியது. நீங்க அந்த பேச்சை நீங்க கேட்டிருப்பீங்க. அண்ணாதுரை அவர்கள் அங்கு சென்று நாத்திக கருத்து பேசிவிட்டார், அதற்கு முத்துராமலிங்க தேவர் அவர்கள் கடுமையாக அண்ணாதுரை அவர்களை விமர்சித்திருக்கிறார் என்று அந்த ஒரு கருத்து. நீங்க தேவர் குறித்து புத்தகம் எழுதியிருக்கீங்கிற காரணத்துக்காக உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
நான் தேவரை பற்றியும் புஸ்தகம் எழுதியிருக்கேன். இந்த சப்ஜெக்டையும் நான் வந்து ஆரிய திராவிட மாயையில் குறிப்பிட்டிருக்கேன். அதாவது மதுரையில் பிடி ராஜன், தமிழவேள் பிடி ராஜன் தமிழ் மகாநாடுன்னு ஒன்று நடத்தினார். அந்த தமிழ் மகாநாட்டில் அன்றைக்கு பேசிக்கு வர பேச்சுக்கு வர வேண்டிய ஒரு பேச்சாளர் வரல. அந்த நேரத்தில் அண்ணாதுரை அங்கே பேச வந்தார். அப்போ அண்ணாதுரை சுயமரியாதை இயக்கத்தில் பெரிய பேச்சாளர், பெரியாரிடத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். பெரியாரிடத்தில் மாச சம்பளம் முப்பது ரூபாய். அந்த முப்பது ரூபாய் சம்பளத்தை பெரியார் தன்னுடைய கணக்கு பிள்ளைகிட்ட கொடுத்து கரெக்டாக ஒன்றாம் தேதி காஞ்சிபுரத்தில் அண்ணாதுரை அவர்களுடைய மனைவிக்கு கிடைக்கிற மாதிரி பணத்தை அனுப்பிச்சிடுவார். அந்த அம்மாவுக்கு தான் டைரெக்டாக அனுப்புவாரே தவிர அண்ணாதுரைகிட்ட கொடுக்க மாட்டார். ஏன்னா அண்ணாதுரை ஏதாவது செலவு பண்ணிடுவார், அந்த அம்மா கையில் பணம் போகட்டும், அது கரெக்டாக அவர் செஞ்சிட்டார், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அப்படி இருந்த காலத்தில் அண்ணாதுரை சுயமரியாதை இயக்க பேச்சாளர். சுயமரியாதை இயக்கத்தை வளர்ப்பதற்கும் dravidar kazhagam த்தை வளர்ப்பதற்கும் அண்ணாதுரை ரொம்ப அரும்பாடுபட்டு பேசியிருக்கிறார். அவருடைய பேச்சு ஒரு காரணம் இல்லை என்று சொல்ல முடியாது. பல இளைஞர்களை பெரியாரிடத்தில் கொண்டு வந்து திரட்டி கொண்டு வந்ததும் அண்ணாதுரையுடைய பேச்சு தான். அவருடைய பேச்சு நியாயமான பேச்சு இல்லை, நேர்மையான பேச்சு இல்லை, தாறுமாறாக பேசியிருக்கார், அநாகரிகமாக பேசியிருக்கார், அரசியல் விரோதமாக பேசியிருக்கார். அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவர்கள் கட்சிக்கு அவருடைய பேச்சு தேவை. அப்படி எல்லாரையும் தயார் பண்ணிட்டு இருந்ததுனால சுயமரியாதை இயக்கத்தின் பேச்சாளராக வந்திருக்கிற அண்ணாதுரையை அழைத்து பிடி ராஜன், பிடி ராஜன்னா யாரு? நீதி கட்சியை சேர்ந்தவர். நீதி கட்சி இப்போ த தமிழ்நாட்டில் மந்திரியா இருக்காரு பழனிவேல் ராஜனுக்கு தாத்தா.
பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன்.
நான் பிடி ராஜனோடு உட்கார்ந்து பேசியிருக்கிறேன். அவர் ஒரு பெரிய நிலச்சுவான்தார், மதுரையில் பெரிய நிலச்சுவான்தார், மதுரையில் பெரிய லேண்ட்லார்டு. பொதுவாக நீதி கட்சியில் எல்லாம் பெரிய லேண்ட்லார்டு, பணக்காரன், கொடுக்கல் வாங்கல் பிஸ்னஸ் அவங்கெல்லாம் தான் இருப்பான். சாதாரணமான ஆட்கள்லாம் கிடையாது. அப்பேற்பட்டவர் பி டி ராஜன். தமிழவேள், அவருக்கு பேர் தமிழவேள்னு பேர். அவருக்கு கடவுள் பக்தி உண்டு, மீனாட்சி அம்மனிடத்தில் பக்தி உண்டு, தேசபக்தி இருக்கோ இல்லையோ தெரியல, இதெல்லாம் உண்டு. அவர் நீதி கட்சியினுடைய முக்கியமான ஒரு தலைவர். அவர் தான் இந்த அப்போ நீதி கட்சியெல்லாம் போயிடுது, காணாமல் போயிடுது. ஆனால் நீதி கட்சிக்கு போர்டு போட்டு அவர் வீட்டில் நடத்திக்கிட்டு இருந்தார். நீதி கட்சியை இழுத்து மூடிடல, நீதி கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு அப்படின்னு நடத்தி கொண்டே இருந்தார் நமது பி டி ராஜன் அவர்கள். பி டி ராஜன் அவர்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல தேர்தல் காலத்தில் ராஜாஜி தமிழகம் முழுவதும் அனுப்பி சுதந்திரா கட்சிக்கு பேச சொன்னார். அதுக்கும் பி டி ராஜன் வந்து பேசினார். இதெல்லாம் ஒரு அரசியல்.
அப்போ தமிழ்நாட்டில் தமிழ் மாநாட்டுக்கு மதுரைக்கு யார் பேச வேண்டுமோ அவர் வரல. பேச வேண்டிய ஆள் வரலைன்னு யார் இருக்கான்னு பார்த்தா சுயமரியாதை இயக்க பேச்சாளர், சண்டமாரத பேச்சாளர் காஞ்சிபுரம் அறிஞர் அண்ணா அப்படின்னு. அப்போ அறிஞர் அண்ணாங்கிற பட்டம் கிடையாது, அண்ணாதுரை தான். அண்ணாதுரை, அப்புறம் தளபதி அண்ணாதுரை, அப்புறம் தளபதி அண்ணா, அறிஞர் அண்ணா, அப்புறம் பேரறிஞர் அண்ணா. இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவருக்கு பதவி போய்கொண்டே இருந்தது. சரி, அவர் பேசுகிறார். அவர் பேச வருவதற்கு முன்பாக அந்த மேடையில் ஒரு எட்டு வயசு பத்து வயசு பெண் ஒரு கடவுள் வாழ்த்து பாட்டை பாடுறார். பாடிட்டு அவ கீழே இறங்கிட்டான். அதுக்கப்புறம் அதே பொண்ணு தான் ஏதோ ஒரு ஆன்மீக பேச்சும் பேசியிருக்கான். அந்த ஆன்மீக பேச்சு அவருடைய ஆசிரியர் எழுதி கொடுத்துருக்காரு. அவ படிச்சுட்டு வந்து அழகாக சொல்லிட்டார். அதன் பிறகு கூட்டம் நடைபெறுகிறது. அந்த கூட்டத்தில் சுயமரியாதை இயக்கத்தினுடைய பேச்சாளருங்கிற முறையில் சி என் அண்ணாதுரை பேசுவதற்கு அழைக்கப்படுகிறார். அந்த கூட்டத்துக்கு முத்துராமலிங்க தேவரும் வந்திருக்கார். கூட்டம் நடந்தது. அதில் அண்ணாதுரை அவர்கள் பேசுகிற போது, இப்போது ஒரு சின்னஞ்சிறிய பெண் வந்து அழகாக பாடினாள், நன்றாக பேசினாள். இவளே சில இருநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக பேசியிருந்தால் அவளுக்கு மீனாட்சி அம்மன் முளையப்பா முளைப்பால் கொடுத்தார் என்று கயிறு கட்டி விட்டிருப்பார்கள் என்று அவர் பேசினார். எல்லாருக்கும் கோபம் வந்துருச்சு. அப்ப தேசபக்தி இருந்தது. தேசபக்தி இருக்கிறவர்கள் தவறான பேச்சு வந்தால் எழுந்திருந்து எதிர்த்து பேச வேண்டும் என்ற உணர்வும் இருந்தது. நல்லா கவனிச்சுக்கணும். சரி, இப்படி ஒரு நிகழ்ச்சி ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. முடிஞ்சாச்சியா. மறுநாள் காலை நிகழ்ச்சி. மறுநாள் காலை நிகழ்ச்சிக்கு முத்துராமலிங்க தேவர் அவர்களும் அங்கே போனார். அங்கே போன உடனே பி டி ராஜனை பார்த்து, இந்த மாதிரி சு திகாக்காரன் சுயமரியாதை கட்சிக்காரன்லாம் ஏன் இந்த கூட்டங்களில் பேச விடுறீங்க, அவங்கெல்லாம் பேச விடாதீங்க அப்படின்னு ஒரு நட்பு முறையில் பேசினார். அதனால என்ன இருக்குது, அவரவர்கள் அவரவர்கள் கருத்துக்களை சொல்லுவதிலே என்ன தவறு அப்படின்னு பி டி ராஜன் கேட்டார். அப்போ அவரவர்கள் அவரவர்களை கருத்துக்களை சொல்லலாம் என்றால் நானும் என் கருத்துக்களை சொல்ல வேண்டும், எனக்கு இடம் தர வேண்டும் அல்லவா என்று இவர் கேட்டார். இப்படி ஒரு விவாதம் வந்தது. அந்த விவாதம் வந்து கொண்டிருக்கிற காலத்தில் மேடைக்கு வந்துட்டாங்க, நிகழ்ச்சி தொடங்குது. அந்த நேரத்தில் முத்துராமலிங்க தேவரை பேச விட வேண்டும் என்று ஒரு எழுச்சி ஏற்பட்டது. உடனே பி டி ராஜன் கொஞ்சம் அமுத்தி பார்த்தார், அது நடக்கலை. முத்துராமலிங்க தேவரை பேச கூப்பிட்டார். தேவர் அவர்கள் பேசினார்கள். அப்போ தேவர் அவர்கள் பேசுகிற போது பேசினார், நேற்றைய தினத்தில் இங்கே ஒருவர் பேசினார், அவர் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர். கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களெல்லாம் கோவிலில் வந்து பேச வேண்டிய அவசியமே இல்லை. இது மதுரை மீனாட்சி அம்மனுடைய கோவில். இந்த மீனாட்சி அம்மன் கோவிலில் வந்து மீனாட்சி அம்மை முளைப்பால் கொடுத்தாளா வச்சாளான்னு பேசுறது ரொம்ப தப்பிதமான காரியம். இவர்களை போன்றவர்களை வைத்துத்தான் தமிழ் மகாநாடு நடத்த வேண்டும் என்று சொன்னால் அந்த தமிழ் மகாநாட்டை, அந்த தமிழ் விழாவை மீனாட்சி அம்மனுடைய ஆலயத்தில் பி டி ராஜன் அவர்கள் நடத்த வேண்டாம், ஆற்றங்கரையில், வைகை ஆற்றங்கரையில் போய் கூட்டத்தை நடத்துங்க, இங்கே நடத்த வேண்டிய அவசியம் இல்லை என்று கண்டிப்பாக கராரா பேசினார். இதை கேட்ட உடனே அடுத்த கூட்டத்தை பி டி ராஜன் அப்படியே வைகை ஆற்றங்கரைக்கு கொண்டு போயிட்டார். இதுதான் நடந்த சம்பவம்.
ஓகே, அந்த சம்பவத்துல அண்ணாதுரை அவர்களை முத்துராமலிங்க தேவர் அவர்கள் கண்டித்தது என்பது உண்மை.
உண்மை.
ஓகே, ஆனா அதற்கு ஆனா அப்படியே அகைன்
அப்படித்தான் கண்டிச்சாரு. அதுக்கப்புறம் முத்துராமலிங்க தேவர் உயிரை விட்ட போது ஏதோ ஒரு கல்யாணத்துக்காக வந்த சி என் அண்ணாதுரை, திமுக காரங்க, எம்ஜிஆர் எல்லாரும் அவருடைய பாடி, முத்துராமலிங்க தேவர் பாடி எடுக்கிற இடத்துக்கே போயிட்டாங்க. அந்த நேரத்தில் முத்துராமலிங்க தேவரை பற்றி அண்ணாதுரை பேசுகிறாரு. அப்படி பேசுகிற போது சொல்கிறார், சிங்கம் போல அஞ்சா நெஞ்சத்தோடு மேடைகளில் பேசிய ஆஜானுபாகுவாக இருந்த முத்துராமலிங்க தேவர் அவர்களை இந்த காங்கிரஸ் ஆட்சி எலும்பும் தோலுமாக நம் முன்னாலே தந்து விட்டது. இவர்களுக்கு வருகிற தேர்தலிலே பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டும்னு அண்ணாதுரை அங்கே பேசுகிறார். இதுதான் நிலைமை.
இப்போ உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு இந்த ஒரு வாஸ்து பாதிப்பு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா மேம்?
உங்க வீட்டோட தென்கிழக்கு தெற்கு சார்ந்த இருபத்தி ரெண்டு டிகிரியில என்ன இருக்குங்கிறத நீங்க செக் பண்ணுங்க. நான் சொல்ற மாதிரி பாதிப்பு அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா நிச்சயமா அந்த இடத்துல.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.